அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் அருகே காயல்பட்டினத்தில் மிக அதிக அளவில் 93 சென்டிமீட்டர் மழை பெய்தது. போக்குவரத்து துண்டிக்கப்பட்டு மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்க விளையாட்டு அமைச்சர் உதயநிதி காரில் சென்றிருந்தார். அவருடன் அமைச்சர்கள் Mahesh poyyamozhi, Anitha radhakrishnan, sivashankar ஆகியோரும் இருந்தனர். இந்த நிலையில் வெள்ள சேதத்தை அமைச்சர்கள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்ய வேண்டும். ஆய்வு செய்யாமல் வெறுமனே நிவாரண உதவிகள் செய்வதால் எந்த பயனும் இல்லை என கூறி அமைச்சர் உதயநிதியின் காரை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர் அந்த பகுதி மக்கள். கடைசியில் வேறு வழியின்றி பொதுமக்களின் கோரிக்கையின்படி அமைச்சர் உதயநிதி வெள்ள சேத பகுதிகளை நேரில் வந்து பார்வையிட சம்மதித்தார். இன்னொரு புறத்தில் திமுக அமைச்சர் Senthil Balaji ஏற்கனவே சிறையில் இருக்க தற்போது Ponmudi க்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. இந்த சூழலில் இன்னும் திமுகவின் 11 அமைச்சர்கள் சிறை செல்ல வாய்ப்பிருப்பதாக பட்டியலிட்டிருக்கிறார் தமிழக பாஜக தலைவர் Annamalai. அவர்கள் யார் யார் என்று பாருங்கள்.
11 அமைச்சர்கள் கிட்டத்தட்ட இதே போன்ற வழக்கில் இருக்கிறாங்க. Ponmudi அவர்கள் இந்த வழக்குக்கு இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. Duraimurugan அவர்கள் கேஸ் இன்னைக்கு வெள்ளூர்ல நடந்துகிட்டு இருக்கு. KN Nehru அவர்கள் இதே மாதிரி டிவிஏசி கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. 2 கேஸ் அவர் மேல. ஐ பெரியசாமி அவர்கள் மீது 4 கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. MRK Panneerselvam அவர்கள் மீது கேஸ் நடந்துகிட்டு இருக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்ல. KKSSR Ramachandran அவர் மீது கேஸ் நடக்குது. தங்கம் தென்னரசு அவர் மேல கேஸ் நடக்குது. ரகுபதி அவர் மேல கேஸ் நடக்குது. KR பெரிய கருப்பன் அவர் மேல கேஸ் நடக்குது. TM Anbarasan அவர் மேல கேஸ் நடக்குது. Anitha radhakrishnan அவங்க மேல கேஸ் நடந்திருக்கு. ஸோ 11 அமைச்சர்கள் மீது கூட கிட்டத்தட்ட தீர்ப்பு வரக்கூடிய தருவாயிலேயோ அல்லது கொடுக்கப்பட்ட தீர்ப்பு உச்சநீதிமன்றம் வந்து அதை ஏத்துக்காம திரும்ப மெட்ராஸ் ஹைகோர்ட்ல இருக்கு. Geetha Jeevan அவர்களை பொறுத்தவரை டிசம்பர் 2022 அக்யூட் ஆயிருக்கிறாங்க. அதுவும் வந்து மாநில அரசு அப்பீல் போகாம இருக்கிறாங்க. ஸோ எங்களை பொறுத்தவரை 11 அமைச்சர்கள் மீது வழக்கு நிலுவையில் இருக்கு. ஒரு அமைச்சரின் மீது, திமுக அமைச்சரின் மீது திமுக அரசு இருக்கும் பொழுது நிரபராதி என்று சொல்லியிருக்கின்றார்கள். இவங்க அதுக்கு அப்பீல் போகணும். இவர்கள் அனைவரின் மீதும் கூட வேகமாக தீர்ப்புகள் வர வேண்டும் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய எதிர்பார்ப்பு. இந்த ஒரு தீர்ப்பில் நின்றக்கூடாது.